حي على الفلاح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين. صدق الله العليم. சங்கையான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு பதினாறு பதினாறாம் ஜுசு இன்னைக்கு ஓதி முடிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஹாஃபிஸா அவங்க சூரா மரியம், சூரா கஹஃபை ஓதி முடிச்சு, சூரா மரியம், சூரா தாஹாவை ஓதி முடிச்சு நீங்க அடுத்து சூ பதினாலாம் ஜுசு ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குர்ஆன் அருளியிருந்தான். பாருங்க, அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஏகப்பட்ட நபிமார்களுடைய வரலாறுகள் சொல்லக்கூடிய சமயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அல்லாஹு தாலா முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹு தாலா அதிகமான இடத்துல அல்லாஹு தாலா சொல்றான். காரணம் என்ன அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை அல்லாஹு தாலா அதிகமான படிப்பினைகள் அமல் ரீதியாக அல்லாஹ் தாலா படிப்பினைகள் அதிகமாக வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லாம மார்க்க ரீதியாக, சிந்தனை ரீதியாக அதிகமான படிப்பினைகள், ஈமான் ரீதியான அதிகமான படிப்பினைகள் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அதிகமாக வச்சிருக்கிறான். அதனால அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அல்லாஹு தாலா சூரா பக்கரால, சூரா தாஹால, இன்னும் அதிகமான எங்கெங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய வரலாறு அல்லாஹ் எங்கெங்கெல்லாம் சொல்லி கொண்டு வரானோ அங்கெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அல்லாஹ் தாலா சொல்றான். பிரதானமாக அல்லாஹு தாலா சூரா தாஹால அல்லாஹு தாலா அதிகமாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அல்லாஹ் தாலா பிரதானமாக சொல்றான். இந்த சூரா தாஹால அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் நுபுவத் கொடுக்கப்பட்டது, அவங்க ஃபிரௌனுடைய சபையில் எப்ப எப்படிலாம் இருந்தாங்க, ஃபிரௌனுக்கு எப்படி அவங்க தாவத் கொடுத்தாங்க, அவங்களுடைய இறுதி காலம்லாம் எப்படி இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து எப்படி வேதம் எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, அதிகமான சம்பவம் அல்லாஹு தாலா இந்த சூரா தாஹால சொல்றான். அதுல ஒரு சம்பவம், ஆரம்ப சம்பவத்தை மட்டும் நம்ம சொல்றோம். பாருங்க, அல்லாஹு தாலா எவ்வாறாக தன்னோட வாக்குறுதியை பூர்த்தி செய்யறான் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு உதாரணமான சம்பவம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஆரம்ப காலத்து சம்பவம். பாருங்க, பனி இஸ்ரவேலர்கள்ல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. எவ்வாறாக நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா, இவ்வாறாக அவருடைய முன்னோருடைய காலத்துல வேதங்கள்ல அது இவ்வாறாக இருந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு வாக்குறுதி அளிச்சிருந்தான். என்ன வாக்குறுதி அப்படின்னா, இந்த மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து அல்லாஹு தாலா ஒரு நபரை அனுப்பக்கூடியவனாக இருப்பான். அந்த நபரை வந்து அல்லாஹு தாலா நபியாகவும் ரசூலாகவும் ஆக்குவான்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து வருவதாக அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வாக்குறுதி அளிச்சிருந்தான்.
இந்த பனி இஸ்ரவேலர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா இதற்காக காத்து கொண்டிருந்தாங்க. இதற்காக காத்து கொண்டிருந்த வரிசையில பார்த்தீங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் என்னங்க பனி இஸ்ரவேலர்கள் அவங்க பிறந்தாங்க. அப்ப எல்லா பனி இஸ்ரவேலும் நினைச்சு கொண்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த நபியும் ரசூலாக இருப்பான்னு நினைச்சிட்டாங்க. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெறும் நபி மட்டும்தான் இருந்தாங்க, ரசூலாக இல்லை. நபின்னு யாருக்கு சொல்லப்படும் அப்படின்னா வந்து அவங்க நுபுத்துவம் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கும், ஆனா வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்காது, ஷரியத் கொடுக்கப்பட்டிருக்காது. அவங்களுக்கு மட்டும்தான் நபி. ரசூல் யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன இந்த நுபுத்துவத்தோட அல்லாஹ் தஆலா வேதமும் ஒரு ஷரியத்து கொடுத்திருப்பான், அவங்க வந்து ரசூல்னு சொல்லி சொல்லப்படும். பாருங்க, மொத்தம் இருபத்தி ஐந்து ரசூல்மார்கள் தான் இருக்கிறாங்க. இப்ப அந்த அடிப்படையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து வெறும் நபித்துவம் மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சு தவிர அவர் ரசூலாக ஆக்கப்படலை. உடனே பனி இஸ்ரவேலர்கள் நினைச்சிட்டாங்க, இவங்க இந்த இவங்க வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாக்களிக்கப்பட்ட நபர் கிடையாதுன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, மண்ட காத்து கொண்டே இருக்கிறான். இந்த சமயத்துல தான் ஃபிரௌனுடைய ஆட்சி வருது. ஃபிரௌனுங்கிறது வந்து அவனுடைய அசல் பேரு கிடையாது. மாறாக ஃபிரௌன் யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, நம்முடைய நாட்டுல வந்து ஒரு முதல் மந்திரிக்கு வந்து என்னங்க ம-, குடியரசுத் தலைவர்னு சொல்லுவாங்க, முதல் குடிமகனுக்கு குடியரசுத் தலைவர்னு சொல்லுவாங்க, முதல் மந்திரிக்கு பிரதம மந்திரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிஸ்ர் தேசத்துல யார் யாரெல்லாம் ஆட்சி புரியுறாங்களோ அவங்களுக்கு ஃபராயின் ஃபிரௌன்னு சொல்லுவாங்க, ஃபிரௌன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபிரௌனுடைய அசல் பேரு கிடையாது. இந்த அடிப்படையில ஃபிரௌனுடைய ஆட்சி காலம் வருது. எந்த ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்தாங்கன்னா அந்த ஃபிரௌனுடைய ஆட்சி காலம் வரக்கூடிய சமயத்துல மக்களிடம் இந்த மாதிரி பேச்சு வருது, இந்த மாதிரி நாங்கெல்லாம் முன்னோர் வேதங்கள்ல இந்த மாதிரி நாங்க கேட்டிருக்கிறோமேன்னு சொல்லி பனி இஸ்ரவேலர்களுடைய பேச்சு வருது. பனி இஸ்ரவேலர்கள் ஃபிரௌனுடைய காலத்துல எவ்வாறாக இருக்கிறாங்க அப்படின்னா, மூ ஃபிரௌனுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. ஃபிரௌன் அவங்கள ரொம்ப கொத்தடிமையாக ஆக்கி அவங்களுக்கு கீழே வந்து ரொம்ப அடிமைப்படுத்தி அவங்க ரொம்ப ஒடுக்கி ஒடுக்கப்பட்ட நிலையில அவங்கள தாங்க வாழ வச்சு கொண்டிருந்தான். இந்த சமயத்துல ஃபிரௌனுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. பனி இஸ்ரவேலர்களிருந்து ஒருத்தர் நபியாக ரசூலாக வந்துட்டார் அப்படின்னா நம்முடைய ஆட்சியெல்லாம் கவுந்து போயிரும், நம்முடைய ஆட்சி அதிகாரம்லாம் என்னவாகிறது. இது மட்டும் இல்லாம பனு இஸ்ரவேலர்களை நம்மளாம் அடக்கி ஒடுக்கி அடிமைகளாக ஆக்கி வச்சிருக்கிறோம். இந்த பனு இஸ்ரவேலர்களிருந்து ஒரு ரசூல் வந்துட்டார் அப்படின்னா அவங்களாம் வந்து என்னுடைய அடிமைத்திலிருந்து விடுவிச்சிருவாருன்னு சொல்லி ஃபிரௌனுக்கு ஒரு பயம் அச்சம் வந்துருது. அப்ப என்ன பண்றான் அப்படின்னா ஃபிரௌன் என்ன பண்றான், அவங்க பிரஜையெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை செய்யறான். செய்யறப்ப அவங்க பிரஜையெல்லாம் அவராக முடிவு செய்யறாங்க, நம்ம எல்லா பனு இஸ்ரவேலர்களை பெறக்கூடிய எல்லா குழந்தைகளும் கொன்றலாம்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு முடிவு செய்யறாங்க. இதே மாதிரி என்ன பண்றாங்க, எல்லா குழந்தைகளும் கொல்லறாங்க, எல்லா குழந்தைகளும் கொன்னுகிட்டே இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இவ்வாறாக ஆகுது. பாத்தீங்க அப்படின்னா இவ்வாறாக எல்லா குழந்தையும் கொன்னு கொண்டே இருந்தாங்க அப்படின்னா பனி இஸ்ரவேல் எந்த ஆண்களும் இருக்க மாட்டாங்க. அதாவது பனி இஸ்ரவேலை நம்ம அடிமையாக படுத்தி வச்சிருக்கிற நம்முடைய வேலைகளுக்கு, நம்முடைய எடுபடிகளுக்கு, நம்மளுக்காக அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறோம். இப்ப எந்த ஒரு ஆணுமே இல்லாம நம்மளுக்கு என்ன ஒரு பலனாக இருக்கும்னு சொல்லி ஃபிரௌன் என்ன பண்றான், யோசிக்கிறான். இப்ப எல்லாத்தையுமே வெட்டி கொண்டே போறதா, கொலை செஞ்சு கொண்டே போறதான்னு சொல்லி யோசிக்கிறான். அப்ப இவ்வாறாக இரண்டாவதாக முடிவெடுக்கிறாங்க, இந்த வருஷத்துல பெறக்கூடிய குழந்தைங்கள்லாம் விட்டுருங்க, இதுக்கு அடுத்த வருஷம் வரக்கூடிய குழந்தைங்கள்லாம் வெட்டிடுங்கன்னு சொல்லி என்ன பண்றான், கொலை பண்ணுங்கன்னு சொல்லி ஃபிரௌன் ஒரு புதிதாக கட்டளை ஏறான்.
எந்த வருஷத்துல வந்து ஃபிரௌன் வந்து வெட்ட வேணாம்னு சொல்லி கட்டளையிட்டானோ அந்த வருஷத்துலதான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறான். அதுக்கு அடுத்த வருஷம் வருது, ஃபிரௌன் கொலை செய்ய சொல்லி கட்டளையிட்ட தீர்ப்பு வழங்கிய ஆண்டு வருஷம் வருது. அந்த வருஷத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமோட தாய்க்கு ரொம்ப பதட்டமாயிருது. இப்ப பிரஜைகள்லாம் வந்துருவாங்களே, காவலாளிகள்லாம் வந்துருவாங்களே. அதாவது எந்த அளவுக்கு அவங்க வந்து முனைப்பாக இருந்தாங்க அப்படின்னா, ஏதாச்சும் பனு இஸ்ரவேலர்கள் கூடாரத்துல வீட்டுல யாராச்சும் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா உடனே போவாங்க, தகவல் தெரிஞ்சிரும், அரசவைக்கு தகவல் சொல்லிடுவாங்க. உடனே போலீஸ்மார்கள்லாம் வந்து காவலாளிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தையை அறுத்து வெட்டி போட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கக்கூடிய சமயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. எந்த வருஷத்துல ஆண் குழந்தைகள்லாம் வெட்டப்பட வேண்டுமோ அந்த வருஷத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கக்கூடிய சமயத்துல அவங்க தாய்க்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அப்ப என்ன பண்றாங்க, அல்லாஹ் தஆலா வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருடைய உள்ளத்துல அல்லாஹ் தஆலா ஒரு இல்ஹாம், ஒரு உதிப்பு ஏற்படுத்துறான். அதாவது வஹிங்கிறது நபிமார்களுக்கு மட்டும்தான் வரும். சில நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா சில அவங்க உள்ளத்துல உதிப்பு ஏற்படுத்துவான். இவ்வாறாக அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயாருக்கு சொல்றான், வலா தஹாஃபி வலா தஹ்சனி, நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்னா ராத்தூஹு இலைக்க வஜாஇலுஹு மினல் முர்சலீன், நிச்சயமாக நீங்க மூசா பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க மூசாவை என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு பெட்டியில என்ன பண்ணுங்க வச்சு அவரை கடல்ல விட்டுருங்க, நதியில விட்டுருங்க. நிச்சயமாக அவரை நாம உங்கள் பக்கம் திருப்பி அனுப்புவோம். இது மட்டும் இல்லாம அவரை நம்ம ரசூலாக ஆக்குவோம் அல்லாஹ் தஆலா ஒரு சுப செய்தி சொல்றான். இருந்தாலும் பெத்த மனசு சும்மா இருக்குமா? அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, அந்த உதிப்பு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு என்னங்க என்ன பண்றாங்க, ஒரு பெட்டியை செஞ்சு அவங்க என்ன பண்றாங்க, நைல் நதியில பெட்டியை விடுறாங்க. பெட்டி விடுறாங்க. அந்த நைல் நதியுடைய ஓட்டம் எங்க போகுது அப்படின்னா, ஃபிரௌனுடைய அரண்மனையில வேலை செய்யக்கூடிய அடிமை பெண்கள் துணி துவைக்கக்கூடிய இடங்கள், குளிக்கக்கூடிய இடங்களுக்கு அந்த நைல் நதியுடைய ஓட்டம் போகுது. இப்ப இந்த பெட்டி அந்த சமையல அந்த ச-, போ-, போகக்கூடிய சமயத்துல அவங்க இந்த சமயத்துல பெட்டியை வச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைக்கிறாங்க. ஷைத்தான் வஸ்வசா போடுறான், நீ இந்த மாதிரி குழந்தைய பெட்டியில வச்சு அனுப்பி வச்சுட்டியே, பெட்டியை குழந்தை உன் கூட இருந்தா கூட என்னதுங்க உன் கையால அறுபட்டு அந்த குழந்தைய உன் கையால நீ புதைக்கவா செஞ்சிருந்துருக்கலாம். இப்ப அநியாயமாக குழந்தைய பெட்டியில வச்சு அனாதையாக விட்டுட்டியே, இதுக்கப்புறம் அந்த குழந்தை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. என்ன பண்றாங்க, வஸ்வசாவை ஏற்படுத்தி ஷைத்தான் என்ன பண்றான், அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை விட்டு சிந்தனையை திருப்புறான். பாருங்க, நம்முடைய ஈமானுடைய அசல் ஏ-, நோக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைக்கணும். இதுக்கு பேர் தான் ஈமான். ஈமான்ங்கிறது கண்ட தெரியாத விஷயம். அந்த கண்ட தெரியாத விஷயம் எப்ப வந்து நம்ம வந்து முழுமையாக உண்மைப்படும் அப்படின்னா, அல்லாஹ் கொடுத்த அல்லாஹ் சொல்லிய வாக்குறுதி மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கணும். அதான் சொல்லுவாங்க, நபிமார்கள் சஹாபாக்களுக்கு கிடைச்ச மறைமுகமான உதவி, அவங்களுக்கு கிடைச்ச அற்புதங்களை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அவங்க எவ்வாறாக முழுமையாக ஈமான் வச்சாங்களோ அதே போல நாமளும் ஈமான் வச்சா தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. பாருங்க, அந்த வாக்குறுதியை விட்டு ஷைத்தான் திசை திருப்பதற்காக என்ன பண்றான் அப்படின்னா வஸ்வசாவை ஏற்படுத்துறான். அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த வாக்குறுதி எண்ணங்கள் எல்லாம் போயிருது. அவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய சகோதரி, அதாவது அவங்களுடைய பிள்ளையை அனுப்பி வைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரி அனுப்பி வைக்கிறான், போய் பாருமா என்ன ஆகுது.
அதே மாதிரி போய் பாக்குறாங்க. அந்த பெட்டி என்ன பண்றாங்கன்னா ஃபிரௌனுடைய அடிமை பெண்கள்லாம் எடுத்துடுறாங்க. குளிக்கூடிய சமயத்துல எடுக்கிறாங்க. எடுத்து என்ன பண்றாங்க, அவங்க திறக்கல. நாம திறந்தோம் அப்படின்னா பிரச்சனை ஆயிரும், ஏதாச்சும் ஒரு உள்ள ஏதாச்சும் ஒரு விலை உயர்ந்த பொருள் இருந்துச்சு அப்படின்னா அப்ப என்னங்க நம்மளே வந்து நம்ம தண்டிச்சிருவாங்க அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த பெட்டியை திறக்காமலே கொண்டு போய் ஃபிரௌனோட மனைவிட்டு கொடுக்குறாங்க. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அழகான ஒரு ஆண் குழந்தை. அப்ப அல்லாஹ் தஆலா என்ன பண்றா, இதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வால்கா முஹப்பத்தம் மின்னி வால்கா இலைக்க முஹப்பத்தம் மின்னி, அதாவது நம்ம புறத்திலிருந்த பிரியத்தை நாம் அவங்க மீது போட்டோம்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் தஆலா என்ன பண்ணா அப்படின்னா ஃபிரௌனுடைய மனைவி உள்ளத்துல அல்லாஹ் தஆலா பிரியத்தை போட்டுட்டான். உடனே என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தை எடுத்துக்கிறாங்க. இந்த செய்தி என்ன ஆகுது அப்படின்னா ஃபிரௌனுடைய பிரஜைகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருது. உடனே அவங்க வராங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆண் குழந்தை பிறந்திருக்குதாமே தாங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல ஃபிரௌனுடைய கட்டளைக்கு பிறகு நாங்க உங்க கையில ஆண் குழந்தை தருவோம்னு சொல்லி ஃபிரௌனோட மனைவி சொல்லிடுறான். அவ ஃபிரௌன்ட்ட கொண்டு போகப்படுது. ஃபிரௌன்ட்ட சொல்றாங்க, அவங்க மனைவி சொல்றாங்க, நிச்சயமாக இந்த குழந்தை உங்களுக்கு எனக்கு உங்களுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும், நம்ம இதை வச்சு வளர்த்திக்கலாமேன்னு சொல்லி சொல்றான். அப்ப ஃபிரௌன் சொல்றான், இதெல்லாம் நம்மளுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்காது, வெட்டி போடு அப்படின்றான். இதெல்லாம் நம்மளுக்கு கண் குளிர்ச்சியா இருக்குது, வெட்டி தூக்கி போடு அப்படிங்கிறான். இப்போ முஃபஸ்ஸிரீன்கள் குர்ஆன் தஃசீர் எழுதுறாங்க, ஃபிரௌனுடைய மனைவி மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து இது உங்களுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும்னு சொன்னதின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவங்களுடைய மனைவிக்கு ஈமான் நசீபாக்கிட்டான். ஃபிரௌன் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்காதுன்னு சொன்னதன் இல்ல இருக்காது அப்படின்னு சொன்னதன் காரணம் அல்லாஹ் ஈமான் நசீபாக்கல, ஈமான் அவனுக்கு நசீபாக்கல. அவன் சொல்லியிருந்தான் அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் தஆலா அவனுக்கு அப்பயே ஈமான் நசீபாக்கி இருப்பான். பாருங்க எவ்வளவு அல்லாஹ் தஆலா இதுதான் நுணுக்கமான விஷயங்கள். ஷரியத்துல மார்க்கத்துல எதையுமே சாதாரணமாக எண்ணக்கூடாது. பாருங்க, அவனுங்க சொல்லிட்டான். அப்ப என்ன பண்ணுச்சு அப்படின்னா எப்படியோ அவங்க வாதாடி என்ன பண்றாங்க, குழந்தை அவங்களே வளர்த்துக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, ஃபிரௌன்ட்டு வாங்கிக்கிறாங்க. அப்ப என்ன குழந்தைக்கு பால் ஊட்ட பாக்குறாங்க, பால் யாருமே யாருடைய பாலுமே குடிக்க மாட்டேங்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் யாருடைய பாலுமே குடிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா அடிமை பெண்கள்ட்ட சொல்லி இந்த குழந்தை தூக்கிட்டு போய் சந்தையில நில்லுங்க, யாராவது ஒரு பெண்மணி வந்தாங்கன்னா அவங்களுடைய பால் குடிக்குதான்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, சந்தைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயத்துல என்ன பண்றாங்கன்னா இதெல்லாம் அவங்க சகோதரி யாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் சகோதரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருந்த பிறகு இறுதியாக சந்தை வரைக்கும் பின்தொடர்ந்தே போயிட்டு அவங்கள்ட்ட சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மையார் இருக்காங்க, அவங்க வந்து நிச்சயமாக அந்த அவங்க குழந்தையுடைய பாலை வந்து அவங்களுடைய பாலை வந்து இந்த குழந்தை குடிக்கும் நிச்சயமாக, அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை நிச்சயமாக நல்லபடியா வளர்த்துவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த சகோதரி அவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரி அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த பெண்மணிக்கெல்லாம் சந்தேகம் வந்துடுது, ஓ இந்த குழந்தையோட அம்மாவை தான் இந்த பொண்ணு சொல்லுதான்னு என்ன பண்றாங்க, புடிச்சிட்டு போறாங்க. புடிச்சிட்டு போய் ஃபிரௌனோட அரசவைக்கு புடிச்சிட்டு போறாங்க. அப்ப சொல்றாங்க, இல்ல இல்லைங்க, நான் அந்த மாதிரி எண்ணத்துலலாம் சொல்லிங்க, அந்த அம்மாட்ட பல குழந்தைகள் பால் குடிச்சிருக்குது, அதை அனுபவத்துல நான் சொல்றேன், அதனால நீங்க ஒரு தடவை கொடுத்து பாருங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, எப்படியோ சகோதரி என்ன பண்றாங்க, அப்படி இப்படின்னு முன் பின்னா பேசி என்ன பண்றாங்க, தப்பிச்சு வந்துடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த அடிமை பெண்கள்லாம் சரின்னு என்ன பண்றாங்க, அந்த அம்மாவை கூட்டுவான்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் அவங்க சகோதரி கூட்டு வராங்க. கூட்டு வந்து சந்தையில காமிக்கிறாங்க, இங்க பாருங்க இதுதான் குழந்தை அப்படிங்கிறாங்க. அப்ப அரசவை கொண்டு போறாங்க. கொண்டு போன பிறகு அவங்க, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்ப அவங்க கையில வாங்குறாங்களோ அவங்க தாயாரு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, அவங்கள அறியாமலே பால் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்கள பால் குடிக்கிறதுக்காக எதுவும் முற்படுத்தல, அவங்கள அறியாமலே பால் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பால் குடிக்க ஆரம்பிச்சு குழந்தை அழுகி நிறுத்திடுது. அதுக்காக என்ன பண்றாங்க, நீங்க இங்கேயே இருந்துக்கோங்கன்னு சொல்லி ஃபிரௌனோட மனைவி சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, இல்லைங்க நான் என்னால இங்க இருக்க முடியாது, எனக்கு இன்னொரு குழந்தை இருக்குதுங்க, அந்த குழந்தைக்கு நான் பால் ஊட்டணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த ஃபிரௌனுடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அம்மா கேட்குறாங்க, நீங்க நாடுனீங்க அப்படின்னா அந்த குழந்தைய நிச்சயமாக நான் என்னுடைய பராமரிப்புல வச்சு பால் குடி மறக்கிற வரைக்கும் நான் வச்சுக்கிறேங்கன்னு சொல்றாங்க. அவங்கள எப்படியோ பேசி என்ன பண்றாங்க, குழந்தைய வாங்கிட்டு வந்துடுறாங்க. பாருங்க, வலா தஹாஃபி, அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லியிருக்கான் அப்படின்னா, அந்த க-, நைல் நதியில போட போறப்ப பயப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க, நிச்சயமாக திருப்பி கொண்டு வந்து வருவோம் அப்படின்னு சொன்னா, அதே அல்லாஹ் என்ன பண்ணா அப்படின்னா, ஃபிரௌனுடைய சபையில போய் எந்த காலகட்டத்துல எல்லா ஆண்மகளும் வெட்டப்படுறாங்களோ அதே காலத்துல அல்லாஹ் தாலா ஃபிரௌனுடைய சபையிலே அல்லாஹ் தாலா கொண்டு வர வச்சு அவங்க மூலமாகவே அல்லாஹ் தாலா அவங்க தாயாருக்கு திருப்பி கொண்டு வச்சான். இதுதான் என்னதுங்க அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இப்ப நபிமார்களுடைய வரலாறின் மூலமாக நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயம் என்ன விஷயம் புரிய வருது அப்படின்னா, அல்லாஹ் தாலா மூன்று விஷயம் என்ன அப்படின்னா, முதலாவதாக அல்லாஹ் நபிமார்கள் மூலமாக சில அற்புதங்கள் அற்புதங்களை ஏற்படுத்தி அவங்க மூலமாக அல்லாஹ் யாருன்னு காட்டுவோம். முஅஜிசாக்கள்னு சொல்லுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கைத்தடி போட்டாங்கன்னா பாம்பாக மாறும், அதை எடுத்தாங்கன்னா நம்முடைய கைத்தடியாக மாறும். இந்த மாதிரி ஒவ்வொரு நபிக்கு முஅஜிசா ஏற்படுத்துறான். இது முஅஜிசா எதற்காக அப்படின்னா அல்லாஹ் தான் யாருன்னு காட்டுவதற்காக. இரண்டாவது, அல்லாஹ் தஆலா பொதுவான மனிதர்களுக்கு நபிமார்களுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறான், வாக்குறுதி. அந்த வாக்குறுதி அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எல்லாருக்குமே பரிபூர்ணப்படுத்தியே தீருவான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தாயார் ஷைத்தானுடைய வஸ்வசா ஏற்பட்ட பிறகு அவங்க அந்த அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மறந்துட்டாங்க. இருந்தும் அல்லாஹ் தஆலா வாக்குறுதி பரிபூர்ணப்படுத்தினான். அப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மீது உறுதியாக ஈமான் வச்சு அல்லாஹ் எப்படி பரிபூர்ணப்படுத்துவான்னு பாருங்க. இதே மாதிரி அல்லாஹ் தஆலா நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு மூலமாக என்ன தெரிய வருது அப்படின்னா, ஈமான்தாரிகளுக்கு அல்லாஹ் தஆலா எண்ணற்ற நிஅமத்துகள், சுபிட்சமான வாழ்க்கைகள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறான். எல்லா நபிமாருடைய வரலாறையும் பார்த்தோம் அப்படின்னா அதுதான் இருக்கும். பனி இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈமான் கொண்டாங்க. அவங்க அதிகமான சுபிட்சமான வாழ்க்கை. இது மட்டும் இல்லாம எல்லா சமூகத்தை விட அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துடைய உணவு தந்தான், மண்ணு செல்வாங்கிற உணவு தந்தான். அப்பேற்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக யாருக்கு வச்சிருக்கான் அப்படின்னா, தன்னுடைய வாதாவை நம்பி தன்னை மட்டும் நம்பி வாழக்கூடிய ஈமான்தாரிகள் மட்டும்தான் வச்சிருக்கிறான். பாருங்க, ஒரே ஒரு அல்லாஹ்க்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ரொம்ப பிரியமானது. நம்ம ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாள் பயணம் அதான் சொல்லிட்டு இருக்கோம், ஈமான் தான் அல்லாஹ்க்கு ரொம்ப பிரியமானது, வேற எதுவுமே பிரியமானது கிடையாது. நம்ம அதிகமாக அமல் செய்யறோம், இரவு முழுக்க நின்று தொழுகிறோம், அதெல்லாம் அல்லாஹ்க்கு பிரியமே கிடையாது. என்னதுங்க அதெல்லாம் வந்து நம்முடைய உபரி. அல்லாஹ் என்னதுங்க, அல்லாஹ் ஏதாச்சும் நம்ம என்னதுங்க இது சொர்க்கத்துக்கான சொர்க்கத்துக்கான அந்த உயர்வுக்கான அமல் தானே தவிர அல்லாஹ்வுடைய ரொம்ப பொருத்தத்தை பெற்று பெற்றுத்தரக்கூடிய ஒரே விஷயம் ஈமான் தான். அது ஈமான் கண்ணு தெரியாத விஷயம். அது எல்லா நேரத்திலும் உறுதியாக இருக்கணும். பாருங்க, எல்லா நேரத்திலும் உறுதியாக இருக்கக்கூடிய சமயத்துல நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றி தரக்கூடியவனாக இருக்கிறான், சுபிட்சமான வாழ்க்கை தரக்கூடியவனாக இருக்கிறான், நம்மளுக்கு எல்லா சஞ்சலங்களை விட்டு அல்லாஹ் தஆலா விடிவு தரக்கூடியவனாக இருக்கிறான். வல்ல ரஹ்மான் நம்முடைய முழு வாழ்விலையும் உறுதியான ஈமானோடு நம்மளையும் நம்முடைய குடும்பத்தார்.